என்ன
அவன் தான் சொல்லணும்.
நீ எதுக்குடா வந்த?
நீயே சொல்லு.
சரி பாருங்க.
ஏன் என்னடா?
இந்த ஊரு தெரியாம பவுடர் போட்டு எதுக்குடா வந்து?
சரி சொல்லு, என்ன ஊர் இது?
எனக்கு தெரிஞ்சு போடா.
என்ன ஊர் சொல்லு?
போடா டேய், போடா.
என்ன ஊர்?
எனக்கு தெரியாது. என்னடா இது? இங்க எங்க ஊர் தெரியும்.
ஏன்டா தெரியாது தெரியாது அங்க போய் கேட்டு வர?
என்ன நீ அடிமையா கம்மியாடி
தண்ணி குடிச்சிட்டு வாடா.
அட கம்மியா.
மணலப்பாடி.
என்ன ஊரு?
மணலப்பாடி.
மணலப்பாடி நன்னகரத்தில் எதற்காக தெருக்கூத்து?
சந்துக்கு சந்துக்கு மூத்திரம் விட்டு அடிக்க.
ஏய், மூத்திர ஊருக்கு மட்டும் மாட வைக்கிறாங்க தெருக்கூத்து கம்யூனிட்டி.
டேய், டேய். இன்று எதற்காக தெருக்கூத்து?
எதுக்கு தெருக்கூத்துன்னு கேக்குறியா? விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் ஆராதனை செய்து.
தம்பி, 2016 நேத்திரம் படைத்த பரம கடவுளுக்கும் பார்வதி அம்மையாருக்கும் மூத்த பிள்ளையாக விளங்கி வரும்படியான அந்த விநாயகர் பெருமாளுக்கு
ஆமா. ஆமா.
ஏய், ஆஹா, ஆமாம்மா, விநாயகர் பெருமானுக்கு ஆராதனை செய்து ஆஹா ஏய், ஆஹா
விநாயகர் பெருமாளுக்கு அபிஷேக ஆராதனை செய்து இன்று நாள் மண்டல பூஜை நடத்தி முடித்து விட்டதால் அந்த மண்டல பூஜை பெருமை பேச வேண்டும் என்று
பேச வேண்டும் என்று
ஆமா.
விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம்,
ஆஹா வட்டம்
கண்டாச்சிபுரம் வட்டம் வீரமலை கிராமத்தில் வசிக்கும்படியான நம்மளுடைய துளசி நாடக சபாவை கொண்டு வந்து ஓர் இரவை கேளுக்க வைத்த அன்பு உள்ளம் கொண்ட இந்த அருமையனுடைய தாய்த்தமார்களுக்கும்
வட்டம் ஆஹா.
ஆமா.
இந்த நாடகத்தை தாய் ரசனையுடன் ரசித்துக் கொண்டிருக்கும் அருமை என்னுடைய தாய்த்தந்த மார்களுடைய 11 கமலனுக்கும் இருக்கும்படியான ஊர் பொதுமக்களுடைய 11 கமலனுக்கும் நம்ம நாடகத்தை அழைத்து மகிழ வேண்டும் என்று.
செல்வு மார்களுக்கும் ஆமா. ஆமா. ஏய் ஏய் யாராமா? ஏய் எம்மா நான் கத்தி என் பொண்டாட்டி தாலியா இருக்கான்.
ஏய், உன் பொண்டாட்டி ஏன்டா தாலியா இருக்க போகுது? கம்யூனிட்டி, நீ செத்தாதான்டா உன் பொண்டாட்டி தாலியா இருக்கு.
என்னடா என்ன
ஏ பாலு,
நாடகமா? என்னடா இதா? என்ன ராணி உண்டாமா? அவன் பச்சை சவுடலாம்
ஏய் யாரு?
டேய், டேய்.
எது கத்திருக்கிறாங்க? நீ சொல்லுங்க.
ஏய், நீ செத்தாதான்டா உன் பொண்டாட்டி தாலியா இருக்கு கம்யூனிட்டி.
அவன் அறக்க மாட்டான் போடா.
ஏன் ஏன்
நானே அடுத்த கம்மியான கட்டி வந்துடும் போ.
தம்பி, இந்த துளசி நாடக சபாவை தான் கொண்டு வந்து வைக்க வேண்டும் அப்படி என்று பெருமுறை சேர்ந்த அன்பு உள்ளம் கொண்ட கிளை செயலாளர் திமுக சேர்ந்த சிவா என்று சொல்ல முடியாத அண்ணா அவர்கள் இதோ வீரமலை சேர்ந்த துளசி நாடக சபாவை கொண்டு வந்து ஓர் இரவை கேள்வி வைத்த அண்ணாருடைய 15 கமலனுக்கும் இதோ இருக்கும் மணலமுடி நன்னகரத்தில் அருமை என்னுடைய தாத்தன மரங்களுடைய 15 கமலனுக்கும் இதோ துளசி நாடக சபாவில் இருக்கும் அருமை என்னுடைய தாந்தன் மார்களுக்கும் குருவிற்கும் உமக்கும் இந்த ஒன்னுந்தர சிறியவன் இரு கரங்கொப்பி சிவநாத் ஒரு கோடி வணக்கம்.
ம் ஆமா. ஆமா. ம் ஆமா. ஆமா. கமலக்கா. ஆமா. ஆ வணக்கம் வணக்கம்.
என்னுடைய விளக்கம்
ஆ எதை பேசினாலும் பேசு.
மாமா பேர் சொல்லுங்க. சங்கர் மேஸ்திரி, உண்ணாமலை, துணைத் தலைவர். மல்லப்பாடியா?
இதோ மல்லமலையை சேர்ந்த உப தலைவர் அது கொத்தனார் மேஸ்திரியாக இருக்க முடியான
ஆ ம் ஆமா.
சங்கர் என்று சொல்ல முடியான அருமை என்னுடைய தந்தாயாருடைய 12 கமலனுக்கும் இருக்கும்படியான அண்ணாத்திர நாடக ஆசிரியருக்கும் உமக்கும் இந்த ஒன்னுந்தர சிறியவன் இரு கரங்குப்பி சிவநாத் வணக்கம்.
சங்கர். ஆமா. ஆ ஆ எம்மா நீ யாரம்மா?
என்னுடைய விளக்கம்.
எந்த ஊரம்மா? உன் பேரம்மா? எப்படிமா கூடம்மா?
கலைவாணி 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 கலைவாணி.
கலைவாணி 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 தான் தெரியும்.
ஆமா.
அந்த சதுர் முகம் படைத்த அந்த சத்திய லோகத்தை அளவுடையான அந்த பிரம்மதேவன் இருக்காரு.
என்ன வந்தாரா அவரா?
ஆ ஆமா ஆமா.
நம்ம சோர்ந்து போயா?
என்ன சோர்ந்து போய் வந்தாரு?
அது அவரு அவரா அந்த ஆளு எனக்கு ஒரு ஆளுக்கு மட்டும் தான் தெரியும்.
கம்பீரமா கம்பீரமா.
அந்த பிரம்மதேவன் இருக்காரு. அந்த அவருக்கு மனைவி கலைவாணி கலைவாணி கலைவாணி.
எதை பேசுனாலும் பேசு, பரவாயில்ல.
ஆ ஏங்க?
நீ ஒரு சாமி வேஷம் இருக்கட்டும், அது தாலி எடுத்து உள்ளார போட்டு பேசு.
ஆ சரிங்க.
ஐயோ அம்மா, இந்த தாலி எடுத்து உள்ள போடு அம்மா.
ஏங்க ஏயா
அவன் தாலி அறுத்த பையன்
அதை வித்து இதான் இவன் வாங்கி தின்ன பையன் போடா.
எப்படியா பையன்
சரதம்பி, அந்த சதுர்முகம் படைத்த பிரம்மதேவனா இருக்காரு.
ஆமா. ம்.
அண்ணவருக்கு மனைவி இந்த கலைவாணி கலைவாணி தான் தெரியும்.
ஆ வர்றோம்.
ஆமா, வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது.
ஆ ஆ ஆமா.
மனவராகப்பட்டவர் அழைத்து கொண்டிருக்கிறார்.
சங்கீத வாத்தியம். ஆஹா, என்ன பேரு என்ன?
பேர் வாங்க.
என்கிட்ட கொடுத்துற
சவுண்ட் சர்வீஸ் கலைவாணி.
யாரு? மூணு பேரா?
அண்ணா நீங்க குத்துங்க உங்க பேர்.
கல்யாண சவுண்ட் சர்வீஸ் எங்க பேர்?
இதோ நல்ல நேரத்தில் என்னுடைய தாய் நாளாக இருக்க முடியாத
ஆ
கலையரசி சவுண்ட் சர்வீஸ் பெரிய முருகன்.
திருமலை சந்த கலையரசி சவுண்ட் சர்வீஸ் என்று சொல்ல முடியாத அன்னார் அவர்கள் இந்த துளசி நாடக சபாவில் அகட விகட ராயல் பொட்ட பவனாக
ஆமா ஆ ஆமா ம் ஆ என்ன ஆ
அகட விகட ராயல் பவனாக இருக்க முடியாத ஆறு சித்தப்பாக கொடுக்கப்பட்ட ரூபாய் 500.
இருக்கக்கூடிய ஆமா ஆஹா
ஆண்டவரா இந்த 500 வைத்திருக்க முடியாமல் அது வீரமனை சேர்ந்த அண்ணன் பிள்ளையாக இருக்க முடியாத விக்னேஷுக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் 500. ஆனால் ஒரு குடும்பத்தில் அந்த சாராய கடையும் அந்த அம்மனும் இருந்து அருள்வாளிக்க வேண்டும் என்று வேண்டுகோளை
என்
கோவிந்தா கோவிந்தா.
வீரமணி. என் வீரமணி. சரி, ஓகே ஓகே சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க.
சரி, மணவர் அழைத்திருக்க மணவர் இருந்தா மனைவி கலைவாணி வந்திருக்க.
ஆ வருகிறார் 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 வருகிறார்.
ஏடா என்ன என்ன தகவல்
ஏங்க ஆ போனேன்.
போனியா? மணியாட்டி பாத்தியா?
காட்டுல
என்னத்த காட்டல அப்படியா பாடுவியா?
முகத்தை காட்டலையா? உன்னோட மனைவி,
ஆ
உன்னோட மனைவி, என்னோட காதலி.
ஆ ஐயோயப்பா,
அம்மா அம்மா வந்திருக்காங்க.
உம்மாதானா?
ஆ எங்க அம்மா வேற மலர்ந்து வந்துருக்காங்க.
உம்மாவா?
உன்கிட்ட புள்ள வாங்கி போகுது.
டேய் விட்றா.
பா
அவர் என்னடா சொன்னாரு?
பண்ணி என்னை கரும்பு வரத்துக்கா போக சொன்னாரு.
எதுக்கு?
நான் கரும்பு வெட்டணும், நீ கத்த கட்டணும்.
நான் என்ன பண்ணணும்? நான் கத்த கட்டனா நீ என்ன பண்ணணும்?
வா
சரி, கத்த கட்டனா எப்ப விடுவீங்க?
லோடி அடிச்சு அனுப்பிடுறேன்.
நான் வரமாட்டேன் அந்த வேலைக்கு.
ஆ சரிப்பா. உங்க வீட்டுக்காரா? அப்படியா? உங்க வீட்டுக்காரா?
ஆமாண்டா ஆமாண்டா.
ஐயோ அம்மா, விநாயகர் பெருமானே, விநாயகன் தாயே, மாரியத்தா அப்பா,
டேய், விநாயகர் தாயா மாறிய தப்பாவா? என்னடா?
விநாயகன் அப்பா, மாரியத்தா தாயே, உங்க வீட்டுக்காரா? அது
ஆமாண்டா.
ஏண்டா?
மூஞ்சி பாரா, மூஞ்சி பாரா, மூஞ்சி பாரா.
ஏ ஏ ஏ என்ன குறை அவருக்கு?
அவ்வா பச்சாத்த கோயில போய்க்கிறியா?
ஏ ஆமா
போயிருக்கிறா.
பச்சாத்து கோயில் 7 முனி இருக்கும்.
ஆமா.
லாஸ்ட்ல ஒரு முனி இருக்கும் பாரு,
ஆமா ஆமா.
அண்ணாமணி எப்படி?
அது எப்படி இருக்கும்?
அந்த முனி பேர் என்ன? அந்த ஓஹோ.
ஆ லாட முனி. செவடா போய் ஆச்சர உள்ள அணை முச்சு வச்சு
சரி, டாடா.
போடி ஓட்டா.
பேமானி பேமானி.
சுவாமி, உங்கள் மனைவி கலைவாணி கோடான கோடி வணக்கங்க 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 வணக்கங்க.
ஐயோ ஐயோ, ஏ தலைக்காரா.
என்னடா
எப்படி இருந்தது உள்ள? யா
நான் கம்மியாடி பெருமதாவை எப்படிதான் குடும்பம் நடத்தலாம் தெரியலடா.
யா யா
சரியான ஒரே இருட்டா.
இந்த போகும்
ஒரே
சொல்லுங்க.
என் மாதத்தை பண்டபடினால் எங்கள் மிக சுகமாக இருக்க வேண்டும்.
ஆஹா, என்னங்க மன்னவா, என் சுவாமி பிராணநாதா, ஒரு வார்த்தை என்று கேட்டா வருத்தமில்லையே மன்னவா.
கேளுங்க. கேளு.
உன்னையால தேவி வரோம் சொல்லி சுவாமி, இவ்வளவு காலம் இல்லாத இந்த மனைவியாட்டை அழைத்த காரணம் என்னங்க?
திடீரென்று கூட்டிய சபைக்கு அது சமாச்சாரம் என்ன?
ஏன்னா இந்த நாள அரசாங்கத்துல தான் இருக்கு சொல்லுவீங்க.
கோவம் வராதா?
இன்னைக்கு இந்த சபைக்கு அழைத்த காரணம் என்ன?
ஏன்னா
எப்படியா என் பொண்டாட்டிக்கு கோவம் வராது.
கோபுரம் கோபுரம்னு கேக்குறீங்க. ஒரு கட்டண கம்மியாட்டி எது கூப்பிடுவான்?
என்னது கட்டணம்?
அரண்டா பாரு வாதரிக்கிறேன்.
சொல்லுங்க.
வெகு நாளா வாங்கின கலகந்துட்டா.
ஆமாங்க, எல்லாரும் தூங்குறாங்க, சீக்கிரமா சொல்லுங்க.
நான் படைக்கிறாளே, நீ உயிர்ப்பை குடிக்கிற பெண்ணு, எல்லாரும் பாட்டுட்டு உயிர்ப்பு கொடுத்துக்கிறா.
ஆமா, உடைக்கிற பெண்ணு. ஆஹா,
இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஆசிரமத்தில் உக்காந்து சிமாதானத்தில் நல்ல வார்த்தைகள் பேசலான்னு ஒரு ஆசை.
ஆ ஆ, ஓஹோ,
கேட்டா
அதனாலதான் கூட்டின தவிர அரைக்கிற என்பதே கிடையாது.
ஆ
ஆமா ஆமா ஆமா, நீங்க ரெண்டு பேரும் நீங்க செய்யணும். சிம்மாசனம் அமர்ந்து அழுகிறதா
ரெண்டு பேரும் பாப்பலாம் பஞ்சாயத்து வேலை பார்க்க வேண்டும்.
இருக்கஞ்சாடி யாரோ இருக்கி ஆமா.
அப்புறம் ரோமா
ஆகட்டுங்க.
போ, போ.
இப்படியாக கலைவாணி அம்மனும் சரஸ்வதியும் அதை பிரம்மதேவனும் சதிமதியும் அமர்ந்திருக்கின்ற நேரத்தில் மரகதாபுரி ஆண்டு வரும்படியான மதிசூரந்தல் பார்.
ஆ. ஆ. ஆமா. ஆ. முருகா கதவா.